போனாலும் போட்டோம். அவர் ஒரு அரசியல் கட்சி, அவருடைய பரப்புரையை மேற்கொள்றாரு. இதுல என்ன சொல்றது? இந்த தேசத்துல ஜனநாயக நாட்டுல யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேண்டுமானாலும் தேர்தலில் போட்டியிடலாம், யார் வேண்டுமானாலும் பரப்புரை செய்யலாம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு கட்டளையோ ஒரு தீர்ப்போ ஒரு தடையோ கிடையாது. யார் வேணாலும் யார் வேணாலும் செய்யலாம்.
எல்லா கட்சி அந்த வேட்பாளர்களுக்கும் மாலை போட்டாங்க கிரைன்ல.
இல்ல இல்ல tamilnadu அரசுக்கு என்னுடைய வேண்டுகோள்னா அவரை விடுங்க ஃப்ரீயா, அவர் பேசட்டும், அவர் பிரச்சாரம் பண்ணட்டும், பேசட்டும், போட்டோம். என்ன சொல்ல போனா எல்லாருக்கும் கூட தடை வைங்க, அதை தடை விதிக்காதீங்க. அவர் எங்க எவ்வளவு பேசுறாரோ பேசட்டும். என்ன ஒரு ரிசல்ட் வரல பார்ப்போம். எங்ககிட்ட விமர்சி விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நாங்க தமிழ்நாட்டிலையும் ஆளுங்கட்சி இல்லை, ஒன்றியத்திலும் ஆளுங்கட்சி இல்லை. இந்த தேசத்தை உருவாக்கிய கட்சி காங்கிரஸ் பேரியக்கம். இந்த தேசத்துக்கு ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட எந்த வித ஆதாரமும் இல்லாம பிரிட்டிஷ்காரன் நாட்டை கொடுத்துட்டு போனாங்க. ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல்ல டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி, இவங்கெல்லாம் இந்த தேசத்தை உருவாக்கி வைத்திருக்கிறாங்க.